என்னக்கா சொல்றீங்க? இதெல்லாம் நடந்துச்சாக்கா? எனக்கு எதுவுமே தெரியாதே. சின்ன பொண்ணு என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையேக்கா. அவ எனக்கு ஃபோன் போட்டு வசந்தா பாட்டி வீட்டுக்கு போவோம் வான்னு சொன்னா. எனக்கு உடம்பு சரியில்லையா, சரி சும்மா எதுக்காவது பாட்டு பேச போயிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு நான் வீட்லயே இருந்துட்டேன்க்கா. இதெல்லாம் எனக்கு தெரியாதேக்கா. ஆமாம்மா, வசந்தா பாட்டியோட பெரியம்மா தான் அந்த பேயான் பார்த்துக்க. அந்த தடை செஞ்ச இடத்துக்கு போகக்கூடாதுன்னு இருப்பாங்க மாதிரி. அங்க இருக்கிற பேய் வசந்தா பாட்டியோட சொந்தக்காரங்களா, சொந்த பெரியம்மா தானா? இவங்களுக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்குமா, அவங்களுக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்குமா? சரி என்ன பண்றதுன்னு கேட்டதுக்கு சொல்லுச்சா, இந்த மாதிரி நான் போகணும்னா படையல் போடணும் அப்படின்னு. அதான் சரின்ட்டு நம்மள உதவி கூப்பிட்டுருக்கு பார்த்துட்டேன். அந்த லட்சுமி அக்கா வராங்கக்கா. என்னடி இன்னைக்கு பௌர்ணமி, வசந்தா பாட்டி வேற கூப்பிட்டுச்சு, ஏதோ படையல் போடணும் சமைக்கணும்னு. போவோமா என்ன? அவங்க அவளையும் எங்க சின்ன பொண்ணையும் காணும், ராணியையும் காணும், எப்போ வருவாளுக? அதுக்கு தான்க்கா நிக்கிறேன், வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் நீங்க வந்தீங்கன்னா அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு தான் நானும் வெயிட் பண்றேன். ரெண்டு பேரும் வரணும்ல, போய் காய்கறிலாம் வாங்கி கொடுக்கணும், நிறைய வேலை இருக்கு. இந்த உமாவுக்கு இப்பதான் விஷயம் தெரியும்க்கா, இப்பதான் நான் சொல்லிதான் தெரியும். அந்த சின்ன பொண்ணு சொல்லாமே இருந்திருக்கா பாருங்க. இவ உடம்பு சரியாம கிடந்தால அதான் பயந்துருவாளோ என்னமோன்ட்டு கூட கொஞ்சம் இதாக ஆயிருமோன்னு சொல்லிட்டு அவ சொல்லாம இருக்கேன்னு ராணிட்டு சொல்லிட்டு இருந்தா. பாத்துக்கோங்கக்கா, அப்புறம் பாத்துக்குவோம், அவளுக்கு உடம்பு சரியானோடனே சொல்லிக்குவோம் மெதுவா எடுத்து, இல்லைன்னா பாவம் பயந்துருவா, கூட கொஞ்சம் ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லாம இருந்தா. அப்படியா தான் இருக்கு லட்சுமிக்கா. ஏன்னா ஏதாவது இருந்தா சொல்லிடுவாள்ல சின்ன பொண்ணு, அதான் நான் சொல்லியிருக்கா. எனக்கு இப்பயே கொஞ்சம் பயமா தான்க்கா இருக்கு. சரி சரி வசந்தி நீங்க தான் போறீங்கல்ல, அப்ப நான் மட்டும் வராம இருந்தா எப்படி இருக்கும்? சரி என்ன ஏதுன்னு போய் பார்த்து எடுத்துட்டு போய் வந்துருவோம். நைட்டு படையலுக்கும் போடுமாக்கா? ஆமா உமா, படையலுக்கும் பாட்டி நம்மளை கூப்பிட்டுருக்கு. என்னடி எல்லாரும் வந்துட்டீங்களா? எங்க உமா? நீ வந்திருக்க உங்க கூட்டாளி சின்ன பொண்ணு இல்ல காணும். என்ன உடம்பு எப்படி இருக்கு? உடம்பு இல்லைன்னு சொன்னாங்க. ராணி அக்கா, சின்ன பொண்ணுதான் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல. நீங்க ஏதாவது சொல்லிருக்கலாம்ல, நம்ம இந்த மாதிரி பௌர்ணமிக்கு படையல் போட போறத. நான் உங்ககிட்ட சொல்லாம இருப்பேன் ராணி, சொல்லுவேன் நினைச்சேன். உன் கூட்டாளி சின்ன பொண்ணுதான் உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, சொல்ல வேண்டியத சொல்லிக்கலாம்க்கா, அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, சொல்லி ஏதாவது கூட கொஞ்சம் ஆயிரப்போகுது அப்படின்னு சொன்னா. சரி நம்மளால உனக்கு தான் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே எதுவும் சொல்லல. இப்ப கூட நான் வந்து நீ வரவே நான் தான் நினைச்சேன், எப்ப உனக்கு உடம்பு வேற சரியில்லையா பயந்துருவேன் அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ண, நீ விஷயம் தெரிஞ்சு நீ என்ன பண்ணுவ, நடுராத்திரியில யாருக்கும் சொல்லாம கொள்ளாம வீட்டுல இருந்து எதிர்பட்டு வருவ. சரி அது எதுக்கு வந்து நீ எங்க கூடயே அதுக்கு சொல்லிட்டு வா வரணும்னு சொல்லிட்டு தான் சரி இவ கீதாவை வந்து உங்ககிட்ட சொல்ல சொன்னேன். ஆமாக்கா, இவ கை காலும் சும்மா இருக்காது. நம்ம சொல்லாம போய் இவ நடுராத்திரில ஏறி குடிச்சு வந்து ஏதாவது இழக்கு மடக்கு ஆயிடாம நல்ல வேலை. இவ கீதாட்ட யாரும் சொல்ல சொல்லி வர வச்சிங்களே.
சரி சரி வாங்க போவோம் வசந்தா பாட்டி வீட்டுக்கு. அட இரம்மா, உன் கூட்டாளி சின்ன பொண்ணு வரணும்லப்பா. அதான் அவ வந்து பின்னாடி நிக்காக்கா, அதான் சொன்னேன். நிக்கிறா பாருங்க உங்க பின்னாடி. நீ சின்ன பொண்ணு வர நேரமாடிக்குது. எவ்வளவு நேரம் போய் அங்க போய் காய் நறுக்கி கொடுக்கணும், அந்த வேலை இருக்கு, சமைக்கிற வேலை இருக்கு, நைட்டு படகு போற வேலை இருக்கு. நீ என்னடி இவ்வளவு லேட்டா வர?
ஏக்கா மன்னிச்சுக்கோங்கக்கா, அந்த கதையை ஏன்க்கா கேட்கீங்க? என் மாமியாருக்கு நேரத்துல இருந்து ஒரே பேதி போகுதுக்கா.
பேதியா? சின்ன பொண்ணு தொல்லை தாங்க முடியாம நேரத்தை கலந்து கொடுப்ப.
நீ வேற சும்மா இருடி உமா, அந்த கூத்தை ஏன் கேட்க, நான் சொல்றேன் பாரு.
என்னடி என்ன ஆச்சு?
ஏக்கா இது யூடியூப்ல என்னதையோ பார்த்துருக்கும் போலக்கா. இந்த என்னமோ பெருமிசு ஃபுட்டாமே அத்தோ சித்தோ நொத்தோன்ட்டு அந்த ஃபுட்டு ரோட்டு கடையில கிடைக்கும், சென்னையில நல்லா இருக்கும், இங்க இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு அவன் மகன்கிட்ட நேற்று ஃபுல்லா சாயந்தரம் விசாரிச்சுட்டு இருந்துச்சு. சரி திடீர்னு நைட்டுக்கு இட்லி 4-5 இட்லி இருந்துச்சு. எனக்கு இட்லி சாப்பிட பிடிக்கல, இட்லி வேணான்னு இருந்துச்சு. சரி என்ன இது இப்படி சொல்லிட்டு தெரியுதுன்னு பார்த்தா அவன் மகனுக்கு ஃபோன் போட்டுச்சு. ஏப்பா ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது நான் அம்மாவுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கியா, நாய் நம்ம வாய் நம்ம நம்மன் இருக்கு, பாருங்க நாயின்னு சொல்லிட்டேன் பாருங்க, வாய் நம்ம நம்மன் இருக்கு, இந்த அத்தோவோ இத்தோவோ யூடியூப்ல பார்த்தோன்னு சொல்லி இந்த லிங்க் அவருக்கு அனுப்பி விட்டு அவர் பார்த்துட்டு அவரை போய் பக்கத்து ஊர்ல போய் ரோட்டு ரோட்டா ரோட்டு கடையில அலைஞ்சிருக்காரு. அலைஞ்சு அங்க இருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு அத்தோ கொத்தோன்ட்டு. அது ஏதோ வாழைத்தண்டு சூப்பெல்லாம் இருக்காங்க்கா, அதை ஊத்தி குடிச்சு நேத்து சாப்பிட்டதுதான்க்கா. ஒரு வேளை சாப்பிட்டுச்சு. ஒரு பார்சல் தாங்க வாங்கிட்டு வந்தாரு, நான் கூட வாங்கிட்டு வரல. கேட்டா கடை மூட போற டைம் தான் கொஞ்சம் தான் இருந்துச்சாங்க. சரி சாப்பிட்டுச்சு நல்லா இருக்கும்னு பார்த்தா சாப்பிட்டதுல இருந்து ஒரே பேதி வாந்தி போய்கிட்டே இருக்குக்கா. இன்னைக்கு காலையில வாந்தி இருந்துச்சு பாத்துக்கோங்க. இப்பயும் பேதிதான்க்கா போய்கிட்டு இருந்துச்சு. அதை சமாளிச்சு மாத்திரை கொடுத்து சொல்லிட்டு வரக்குள்ளேயும் இவ்வளவு நேரமாச்சு.
இது என்னடி சின்ன பொண்ணு இப்படி சொல்ற? உன் மாமியாருக்கு நல்ல ஸ்மார்ட் போனு கத்து கொடுத்துதான் கொடுத்த, அந்த டச்சு வச்சு நோண்டிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு 24 நேரமும். யூடியூப்ல அது இதுன்னு பார்த்துட்டு பாருங்கக்கா இப்படி செஞ்சிருக்கு. அதானே அதிரடி அத்தோ. ஏக்கா நாங்களும் இதை சாப்பிட்டுருக்கேன் பார்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லாவே இருக்காது. ஒன்றும் இல்லக்கா, இந்த மேகி நூடுல்ஸ் மாதிரிதான் இருக்கும். அது என்னென்னமோ வெங்காயம் காய்கறி என்னென்னமோ கலக்கும்க்கா. என்னமோ சீசனுக்கு ஏதோ ஏதோ போடுவாங்க போலக்கா. அது எல்லாம் குழப்பி அடிச்சு கொடுப்பாங்க போல. அது ஏதோ வாழைத்தண்டு ஜூஸ் வேற கொடுப்பாங்களா, சூப்பு வேற. என் பிள்ளைங்களும் தின்னுட்டு காமிச்சு பாருங்க. இவ வடக்கி இருக்கால, வடக்கி அப்படிதான் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்து தின்னுட்டு இருந்தான். சரி டேஸ்ட் குடிடி அப்படின்னு ஜி உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது ஜி அப்படின்னு. என்னது இது என்ன ஃபுட்டு அப்படின்னு பெருமிசு ஃபுட்டான். பெருமிசு ஃபுட்டுன்னா என்னதுன்னா பெருமிஸ் நாட்டில் செய்கிற ஃபுட்டு போல காத்தோ சித்தோ நொத்தோன்ட்டு இருந்தாலுங்க. இதே பக்கத்து வீட்டில் போய் வாங்கிட்டு வந்திருக்கான் பார்த்துக்கோங்க. நான் ஒரு வாய்தாக்கா வச்சேன், எனக்கு பிடிக்கல பார்த்துக்கோங்க. நமக்கு அந்த பீஸா பர்கர் எல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. நமக்கு பழைய கஞ்சி பிரியாணினா சொல்லுங்க, நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. அதான் எப்பா என் வீட்டு பிள்ளைகிட்ட வந்து நான் சொல்லிடாதீங்கப்பா யாராவது. அது வாட்டுக்கு ஏதாவது அது ஆர்டர் போடுறேன் இது ஆர்டர் போடுறேன் ஆர்டர் போட்டு திங்குதுங்க. இது இன்னைக்கு ஆர்டர் போட போய் நல்லா இருக்கு கதை அத்தோ கொத்தோன்ட்டு. சரி போங்க வரசா போவோம், அங்க பாட்டி காத்து கிடக்கும் ரொம்ப நேரமா. இக்கா நான் வந்து ஃபோனில் இப்போ பார்த்துட்டு வந்தேங்க்கா ஒரு சேனலில் ஒரு நீயா ஷோலக்கா ஒரு பொம்பளை பிரெட் அல்வா வேணும்ன்ட்டு 3 பாக்கெட் பிரியாணியை ஆர்டர் பண்ணியிருக்கக்கா. சோமாட்டாலையோ கோமாட்டாலையோ. சரி ஒரு பிரெட் அல்வாக்கு 3 பாக்கெட் பிரியாணி ஆடி. அந்த பொம்பளை பாருங்க பிரெட் அல்வாக்காக 3 பாக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்காங்க பாருங்க. அது கோபி கேட்காரு, ஏம்மா அந்த 3 பாக்கெட் பிரியாணி ஏன் தின்றுவியாமான்னு கேட்க அந்த பிள்ளை சொல்லுது, எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுப்பேன் பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுதுக்கா. இது வார வாரம் வாங்குவோம் பார்த்துக்கோங்க பிரெட் அல்வாக்காக. நல்ல கதை போ. சரி நடங்க நடங்க, அங்கே போய் பாடு பேசுவோம்.
இங்க பாருங்கக்கா, கிளவி காய்கறி கூடிய நிக்குது.
ஆமாண்டி ரொம்ப நேரமாச்சு பார்த்துக்கோ, என்ன சொல்ல போதா போ. அடியே குமரிகளா, உங்களுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரமாடி, என்னடி பண்ணுவீங்க வீட்டில்? காலையிலே சமைச்சு வச்சுல வரமாட்டீங்களாடி? நான் சொல்லியிருக்கேன் அவ்வளோ. ஆமாடி உமா, உடம்பு சரியாயிடுச்சாம்மா? நீ வரமாட்டேன்னு நினைச்சேன், நீ வந்திருக்க. ஏ பாட்டி, இவ்வளோ பெரிய விஷயத்தை இத்தனை நாளா சொல்லாம இருந்திருக்கியா அப்போ நீ? உன் பெரியமாதான் பேயின்னு. அது ஏன்னு கேட்க, அதை விடு. வாங்க வரசா எல்லாரும் காய் நறுக்குங்க. எவ்வளோ நேரமா நானும் உட்காந்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் வருவீங்க வருவீங்கன்ட்டு. மணி இப்பயே 12 ஆயிட்டு. சீக்கிரம் காய்கறி நறுக்கி எல்லாம் எல்லாம் பண்ணி படையெல்லாம் தயார் பண்ணிட்டு போய் போடணும் நைட்டு 1 மணிக்கு.
முத்துமலை இங்கு கொட்டி தீராதோ.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
காதலை நான் காதலி நீ, வேறு எதுவும் தேவையில்லை, வேறு எதுவும் தேவையில்லை.
அம்மா தாய்களா, வந்த வேலையை பாக்குறீங்களா? இது என்னடி பாட்டு, இது நல்லா இருக்குன்னு என் பிள்ளைக ஒரே இதே பாட்டா தான் ஒரு வாரமா கேக்குது பாத்துக்கோங்க. இதுல யாரோ தீயாம்ல, தீ பாடின பாட்டு நல்லா இல்லையா? அந்த சின்மயி பாடின பாட்டு நல்லா இருக்காம்ல.
ஆமாக்கா, உங்க விஷயம் தெரியாதோ?
என்ன விஷயம்டி?
இக்கா, இந்த சின்மயி பிள்ளை சூப்பரா பாடும் பாத்துக்கோங்க. இது இந்த வைரமுத்து இருக்கார்ல, வைரமுத்து கவிஞரு.
ஆமா வைரமுத்து எனக்கு ரொம்ப பிடிக்குமே அவர் கவிதையெல்லாம்.
நல்லா பிடிச்சிச்சு போங்க, அவரை மட்டும் பிடிக்கும்னு சொல்லாதீங்க பாத்துக்கோங்க.
எதுக்கு எதுக்குடி சின்ன பொண்ணு அவர் பிடிக்கூடாதோ? இந்த சின்மயி நல்லா பாடுவா பார்த்துக்கோங்க. இந்த வைரமுத்து ஒரு கவிஞர், இவர் என்ன தப்பா நடந்து பார்த்துக்காரு சின்மயி கிட்ட.
ஏது அந்த வைரமுத்து கவிஞராடி இப்படி? ஆமாக்கா, அதையும் கேக்குறீங்க. அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அவரு இவ சொன்னதெல்லாம் யாரும் நம்பாம இருந்திருக்காக. அவளை ரொம்ப திட்டிருக்காக. அது மட்டும் இல்லாம அந்த பிள்ளை பாடவே கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. அதனால அந்த பிள்ளை தமிழ்ல பாடுறது கிடையாது, தெலுங்கு ஹிந்தி இந்த மாதிரிலாம் பாடும் பார்த்துக்கோங்க. அந்த பிள்ளை குரலும் சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஓ, இதான் வந்து என் பிள்ளைய பேசிட்டு இருந்துச்சு போல. அரசு புருஷனை நானும் கேட்டேன்.
ஆமாக்கா, எந்த பொம்பளை பிள்ளையாவது அதுவே தன்னை வந்து கேவலப்படுத்திக்குமாக்கா? அப்ப அந்த மனுஷன் மேலதானக்கா தப்பு. நீங்களே சொல்லுங்கக்கா.
அப்படியா தான் இருக்கும் சின்ன பொண்ணு. அதை பாவம் தானே தப்பா இருக்கும். என் வாய் கூசுன்னு சொல்லவே பாரு, நானே அவன்னு சொல்லிட்டேன். என்ன மரியாதை இப்படிதான் நாட்டில் ரொம்ப பேர் இருக்காங்க போல. நம்ம நல்லவங்கன்னு நினைக்கிற யாரும் இங்க நல்லவங்க இல்ல, கெட்டவங்க நினைக்கிற யாரும் கெட்டவங்களும் இல்ல. ஆனா அந்த பிள்ளை குரல் நல்லா இருக்கு பாத்துக்க.
என்ன பாட்டி போய் கறி கறி குழம்பெல்லாம் வைக்கல போல இருக்கு.
கறி குழம்பெல்லாம் காலையிலேயே வச்சாச்சு. காய்கறி இருக்கதான் நீங்க ஆளு தேவைப்பட்டுச்சுன்னு உங்களை கூப்பிட்டேன். காய்கறி தான் விதவிதமா கூட்டு செய்யணும், இது செய்யணும், அது செய்யணும். கறி அப்படி கிடையாதுல்ல. ரெண்டு ஏதாவது ஒரு குழம்பு, ஒரு வறுவல், ஒரு கூட்டு வச்சுட்டா போச்சு. ஒரே கறியில. இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டால நிறைய காய்கறி செய்யணும். அதனால உங்களை கூப்பிட்டுருக்கேன். அதெல்லாம் செஞ்சு அங்கே கிடக்கு. சின்ன பொண்ணு கறி குழம்பு வேறையா பாட்டி வீட்டில் பேய் கொடுத்தது போக நமக்கு மிச்சம் இருக்குமா?
அப்புறம் நான் எதுக்கு இங்க வந்தேன்னு நினைக்கிறேன்? குழம்பு ஏதாவது மிச்சம் இருக்கும் எடுத்துட்டு போவோன்னு தான் வந்தேன். நான் மட்டுமா, கீதாக்காவும் ஒரு தான் வந்திருக்கோம்.
சரி சரி, பாத்துக்கலாம். அடியே நைக்க முடிச்சு வாங்கடி, குழம்பு வைக்கணும். எங்க பாட்டியோ வீட்டுக்குள்ளேயே வைக்க? ஆமாண்டி, வீட்டுக்குள்ள உள்ளக்க வச்சு ஆக்கிடுவோமா இல்ல எப்படி வைக்க, வெளியே வச்சு ஆக்குவோமா?
பாட்டி வை மழை மேகமா இருக்கு பாருங்க, மழை வந்தாலும் வரும், வீட்டுக்குள்ளேயே வச்சு ஆக்கிருவோம்.
அது சரிதான், வாங்க எல்லாரும் வர வீட்டுக்குள்ள வாங்க. பாட்டியோ இங்க எதுக்கு சமைக்க சொல்றீங்க? சோஃபா எதுவும் ஆயிரமா பாட்டியோ? அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி. நான் டெய்லி இங்கே சோஃபா வைப்பேன் ஆகுதுல. அவ போட்டு யாரு வேறு சமைச்சிட்டு இருக்குது. போய் எல்லாம் எடுத்துட்டு வாங்க வாங்க. சரி டீ, எல்லாம் ரெடி ஆயிட்டு 1 மணிக்கு வந்துடுவீங்களா? எப்படி நான் கூப்பிட வரணுமா ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும்? ஏ பாட்டியோய், நாங்கள் எல்லாரும் உங்க வீட்டுக்கு பின்னாடி நிற்கோம், கொல்லபுரத்து சைடு. நீங்க வாங்க, வந்து கூட்டிட்டு போங்க. நான் என் பையனை கூப்பிட்டு தான் வந்து விட சொல்லணும் கொல்லபுரத்துல, உங்க வீட்டு கொல்லபுரத்துல.
சரி, அப்ப நான் வந்து உமாவை கூட்டு வந்துடுறேன்.
ஏடி பாட்டி சொல்றேன்னு பயப்படாதீங்கடி. அந்த பாதை கொஞ்சம் கரடுமுரடான பாதை தான். என் பெரியம்மா பைய பார்த்து அவ்வளோ ஒன்றும் டெரரா தெரில. இருந்தாலும் பயந்துடாதீங்கடி. நீங்க பயந்துட்டீங்கன்னா காரியமே கெட்டு போயிரும்டி.
போய் படையல் வைக்கிறோம், சாமி கும்பிட்றோம், வரோம். சரியாட்டி? பாட்டி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், பயம்லாம் வராது.
சொல்ற ஆளை பாரு.
ரெண்டு சின்ன பொண்ணு என்னமோ சொன்ன மாதிரி இருக்கேன்.
ஒன்றும் இல்லம்மா, உன்னை பத்தி பெருமையா நினைச்சேன்.
சரி சரி, பேசிட்டு இருக்காம போங்க. அவங்க வீட்டுக்கு போய் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு கரெக்டாக ஒரு 11 12 மணிக்கு வந்துருங்க கொல்லப்புறத்து பக்கம். அப்போ ராணி, நான் உன் வீட்டுக்கு வந்துடுறேன் ராணி, நீ என்னை கூட்டு வந்துருந்தா எனக்கு இந்த மாடெல்லாம் கெட்டி போடணும். சாயந்தரம் கெட்டி போட்டு ஒரு 9 மணி ஆகும் பார்த்துக்க. 9 மணிக்கு மேலே சாப்பாடு செய்யணும். செஞ்சுட்டு நான் வந்துடுறேன் பார்த்துக்க. ஏக்கா அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நீங்கள் லேட்டாகும் சொல்கிறீங்களே, உங்கள் பிள்ளைங்களுக்கும் சேர்த்து என் வீட்லேயே சாப்பாடு செஞ்சு வச்சிடுறேன். அதுங்களை எங்கே இருக்க சொல்லிடுவோம் என்ன, நம்ம ரெண்டு பேரும் போய் சொல்லிட்டு போயிடுவோம். சரி, அதான் கரெக்டு. நம்ம ரெண்டு பேரும் சொல்லிட்டு வந்துடுவோம்ல. ஏடி எல்லாரும் மறக்காம டார்ச் லைட்டு போன் லைட்டு கொண்டு வந்துருங்கடி.
ஏ பாட்டியோய், பௌர்ணமி வெளிச்சம் இருக்கும்போது எதுக்கு பாட்டியோய்?
வெளிச்சம் இருக்கும்னா இருந்தாலும் கொண்டு வாங்க. கீழே கீழே எங்கேயாவது புதர்ல எதுவும் கடந்துச்சுன்னா பார்க்க வேண்டியது இருக்கும்ல, பார்த்து நடந்து வேண்டியது இருக்கும்ல, அதாவது கொண்டு வந்துருங்கடி. சரி பாட்டியோ, நீங்க எப்படி படையில கொண்டு போடுறதுக்கு என்ன என்ன கொண்டு வர போறீங்க? எப்படி எதுல வச்சு கொண்டு வர போறீங்க? ஏய், 5-6 தூக்குவலி மேல இருந்து எடுத்து வச்சிருக்கேன்டி. ஆளுக்கு ஒரு தூக்குவலி எடுத்துட்டு அப்படியே அரசு நடக்க வேண்டியதான். அப்ப பாட்டியோ, நான் வாழை இலை வேணா எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரட்டுமா? ஆமாண்டி, சொல்ல மறந்துட்டேன் பாரு. நல்லதா போச்சு. கீதா, நீ வாழை இலை எடுத்துட்டு வந்துடுறீ. பிள்ளைங்களா நேரமாச்சு, ஆடு பேசுறது போறோம், எந்திரிங்க. தூக்குவாடி பின்னாடி வச்சிருக்கேன் பாருங்க, அங்க போங்க எடுத்துட்டு வாங்க. ஒருத்தர் தூக்குவாடி எடுத்துட்டு பின்னாடி பின்னாடி இருக்க தூக்குவாடி, சின்ன தூக்குவாடி ஒருத்தி, பெரிய தூக்குவாடி ஒருத்தி, ஏதேது யாரை தூக்க முடியுதோ எடுத்துட்டு வாங்க. வாழை இலையும் தூக்குவாடி கூட வச்சுட்டேன், எடுத்துட்டு வாங்க. போய் படையல் போட்டுருந்தேன் வேலை. வாங்க வாங்க, நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும். பௌர்ணமி வேற பிள்ளைகளா, எந்திரிங்க. சரி பாட்டியா, போய் எந்திரிங்கடி.
ஏ பாட்டியோய், என்ன ரொம்ப நேரமா நடந்துகிட்டே இருக்கும், எப்பதான் வரும்?
எடி, காட்டு வழியில போறோம், மெதுவாக நடந்து போகணும், கொஞ்சம் பொறுமையா வாங்கடி. லேட் ஆனாலும் பரவாயில்ல, மெதுவா பத்திரமா போயிட்டு உங்களை நான் வீட்டுல பத்திரமா சேர்க்கணும். இல்லைன்னா என் பொழப்பு அதே கதி தான். போ, மெதுவா வாங்கடி, வந்துடும். இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துடும். சின்ன பொண்ணு, கறிக்கிழம்பு வாசனை தூக்குதுல.
நீ வேற போடி, இந்த பாட்டி எவ்வளவு நேரமா நடக்க வச்சுக்கிட்டே இருக்கு தெரியுமா?
நானும் உன் கூட தாண்டி வரேன், எனக்கும் தான் கால் வலி. ஏ பேசாம வாங்கடி, நீங்க வாட்டுக்கு பசிக்குதுன்னு எதையாவது எடுத்து தின்னுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அந்த பேய் உங்க கண்டுபிடிச்சிச்சு செத்தீங்க உங்க.
ச்சே ச்சே, நாங்க என்னைக்குமே பேய்க்கு வைக்கிற படையில எல்லாம் ஆட்டை போட மாட்டோம், வீட்டுலதான் ஆட்டை போடுவோம்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
நீ வண்ணத்து பூச்சி பாத்தியா? என்ன லைட்டெல்லாம் வருது பாத்தியா அதுல இருந்து?
அடி அரலூசு, அது வண்ணத்து பூச்சி இல்லை, மின்மினி பூச்சி.
அவசரத்துல மறந்துட்டேன்டி. ஆமா, இதுக்கு பேரு மின்மினி குச்சியில நான் பாரு வண்ணத்து பூச்சின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த கிழவியோட சொன்னதுல இருந்து எனக்கு பயம்தான் பாத்துக்கோ. நானே நீ வந்து லட்சுமி அக்கா வராங்க ராணி அக்கா வராங்க தான் வர்றேன் பாத்துக்கோ. என்னதான் இருந்தாலும் பயம் இருக்குல்ல, பயத்துல உளறேன்டி தன்னால.
என்ன சின்ன பொண்ணு இப்படி ஆயிட்ட? பயமா எனக்கா நெவர் அப்படின்னு சொல்லுவியே, இப்ப எங்க போச்சும் தைரியம் எல்லாம்?
என்னதான் இருந்தாலும் அது பேய்டி.
பேயா இருந்தாலும் நம்ம கிழவியோட பெரியம்மா தானடி, நம்மள ஒண்ணும் செய்யாது.
ஏட்டி உமா, அது ஒண்ணும் நம்மளுக்கு பெரியம்மா இல்ல, வசந்தா கிழவிக்குதான் பெரியம்மா. நான் அதைத்தான் ஒண்ணும் செய்யாது. நம்மள ஏதாவது செஞ்சிருச்சுன்னா என்னடி பண்றது? நம்மளே பிள்ளை ஊட்டிக்காரக.
அதுவும் சரிதான் இல்ல. நீ சும்மா ரெடி, நீயே பயத்தை கிளப்பிட்டுருவோலையே. அடிய குமரிகளா, இந்த இடத்துல அடி படையில போட்டு சாமி கும்பிடணும், எனக்கு உங்க தூக்கு சட்டிய.
பாட்டியோ, இந்த இடம் என்ன பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு.
ஆமா பாட்டியா, உன் பெரியம்மா உண்மையில இங்கதான் இருக்காங்களா? எடி சும்மா இருங்கடி, அது காதுல ஒன்று கேட்டுச்சுன்னா ஒண்ணு எனக்கு ஒன்று ஆயிர போகுது. அமைதியா வந்தோமா, படையல் போட்டோமா, சாமி போட்டோமா, போனோம்னு இருக்கணும். எதையாவது வில்லங்கத்தை உண்டாக்குனீங்க அவ்வளவுதாண்டி. பிள்ளைகளா மறுமையன் பேசாம தூக்குச்சிட்டு இறக்குண்டி. அவனுக்கு பயத்துல இங்க தேடி போது வந்துட்டாடி. வேட அழகா இருக்கு, நோட அழகா இருக்கு. காலையில வந்து பாருங்கடி என்ன.
சரி இறக்கோ இறக்கோ, தூக்கிட்டு இறக்கோ.
ஏ பாட்டி, படையில எங்க போட பாட்டி? படையலா? படையில இந்த கொஞ்சம் கொண்டைக்கு பின்னாடி கொஞ்சம் அடப்பு வரும், அங்க போடுங்க.
உமா, இடம் பாத்தியா எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆமாண்டி, இவ்வளோ பெரிய இடத்த நம்ம ஊருக்காரங்க மறைச்சு வச்சுட்டாங்க எப்பயா போகக்கூடாதுன்னு.
ஒருவேளை அந்த பேய் படையில சாப்பிட்டுட்டு திருப்தியா போயிடுச்சா நம்ம இங்க வரலாமாடி?
ஏ நீ வேற சும்மா இருங்கடி. நீங்க நாட்டுக்கு எங்கிட்ட பேய் போயிடுச்சுன்னு வந்து எனக்கு மட்டும் ஏதாவது ஆயிட போகுது. அதுவும் சரிதான் சின்ன பொண்ணு, அந்த பேய் கன்ஃபார்மும் போகணும் யாரு கண்டா? பரவாயில்ல பாட்டி, நானும் பல விதமா லைஃபை செஞ்சிருக்கு, ஒன்ன கூட நம்ம கண்ண காட்டல பாத்தியா?
கிளவி உஷாரு தாண்டி.
அவாடா, ஒரு வேலையா படையல் போட்டாச்சு. சரி பாட்டி, அடுத்து கிளம்புவோம். சரி அப்ப நீங்களும் கிளம்புங்க, நான் பெரியம்மாவை பார்த்து பேசிட்டு வரேன்.
என்னது அடிப்பாவி கிளவி இப்படி நம்மள வந்து கோர்த்துட்டுருச்சு.
ஏ அது நம்மள கிளம்ப தானே சொல்லுச்சு. பாட்டி இப்படிலாம் பண்ணக்கூடாது, தயவு செய்து வந்துருங்க பாட்டி, படையல் தான் போட்டாச்சுல. ஆமா பாட்டி, வந்துருங்க பாட்டி. ஏ சின்ன பொண்ணு மேல பாரு.
என்னடி கஷ்டமா பயமுறுத்திட்டு இருக்க?
நீ வேற கீதாக்கா மேல பாருங்கக்கா. ஐயோ, இது என்ன கொடுமையா இருக்கு. லட்சுமி, நம்ம இப்ப இங்க இருந்து எப்படி தப்பிச்சு போறது? எனக்கு வசமா வந்து அவன் மாட்டி விட்டுருச்சுடி. அதானக்கா, படையல் போட வர சொல்லிட்டு பெரியமா வரட்டும் அது வரட்டும், கடைசி அந்த பேய் பெரியமா வந்துச்சு போயே. அட கடவுளே, இது என்ன கொடுமை, நான் பார்த்ததெல்லாம் நிஜமா.
கீதாக்கா தள்ளி வாங்க கீதாக்கா, உங்க பக்கத்துல தான் வரப்போகுது, தள்ளி வாங்க.
அடியாத்தி இருடி இப்படி சிரிக்குது. அட கடவுளே, வசந்தா பாட்டியோ எப்படி இப்படி கூட்டு வந்து மாட்டி விட்டீங்க? பயப்படாத வெடிப்பா, எங்க பெரியம்மா ஒன்றும் செய்யாது. நல்ல கதையா போச்சு போ. பெரியம்மா, இப்பெல்லாம் பயம் இருக்கக்கூடாது. உங்களுக்காக ஆசை ஆசையா சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, சாப்பிடுங்க. இப்பெல்லாம் நீங்க பயமுறுத்தவே கூடாது. பரவாயில்லையே வசந்தா, நிறைய சாப்பாடு கொண்டு வந்திருக்கு, பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. சரி பெரியம்மா, நாங்க கிளம்புறோம். நீங்க மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இங்க இருந்து போயிருவீங்களா? நான் போயிருவேன். M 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 M. போய் கிளம்புங்கடி போவோம். பிள்ளைங்களா, திரும்பி பார்க்காம அப்படியே கிளம்பி போடுவாங்க. ஆமாண்டி, திரும்பி பார்க்காம ஓடுங்கடி எல்லாரும். பெரியமா பாய் பாய்டி செல்லம். பாயா பாய். எம்மாடி, இந்த வசந்த பாட்டி சரியான ஆளா இருக்கும் போல. பேய் கூட சவால் செஞ்சுட்டு தெரியுது. வாயை மூத்த ஓடுறி வா குந்தாணி.
ஏ உமா, பேசாம போயிரு, இல்லைன்னா பேய்க்கு பிடிச்சு கொடுத்துருவான்.
அடியாத்தி, நான் இல்ல.